ஆம், சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று பருத்தித்துறையிலே 38வது ஆண்டு நினைவு நிகழ்வாக திலீபன் அவர்களுடைய நிகழ்வு, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை மருதடி முருகன் கோவில் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த தூவிதான் இன்று நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்து அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. நிகழ்வில் மாவீரர் லெப்டினன்ட் தென்றல் அவர்களின் சகோதரன் சி வேந்தன் அவர்கள் பொதுச் சுடரினை ஏற்றி நிகழ்வினை ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து நகர சபை தவிசாளர் மலர் மாலையினை அணிவிக்க, தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள், போராளிகள் என பலரும் கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மற்றும் மலர் அஞ்சலிகளை செலுத்தினர். 38வது ஆண்டு நினைவு தினமாக லெப்டினன்ட் கர்னல் தியாகி திலீபன் அவர்களின் நினைவு தினம் பருத்தித்துறையில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்களிலும் எதிர்வரும் நாட்களிலும் இந்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. அதாவது இறுதி நாளான 12ஆம் நாள் 26ஆம் தேதி எழுச்சியாக இங்கே பல மக்களும் வருகை தந்து இந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. தமிழர் தாயகத்தில் நடைபெற்ற அட்டூழியங்களை தன் மனதில் கொண்டு 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பை அனுஷ்டித்த தியாகி திலீபன் அவர்களின் 38வது ஆண்டு நினைவு தினமாக 2025ஆம் ஆண்டில் அனுஷ்டிக்கப்படுகிறது. எனவே இது அனைத்து மக்களுக்குமான ஒரு கடமையாக காணப்படுகிறது. அனைவரும் அணிதிரண்டு வந்து எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு அஞ்சலிகளை செலுத்துவோம். உலக தமிழினம் வாழுகின்ற அனைத்து பிரதேசங்களிலும் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கான அஞ்சலிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, எங்களின் புகழ்பெற்ற போற்றுதற்குரிய எங்கள் தியாக தீபம் திலீபனுக்கு நாமும் விரைந்து அஞ்சலி செலுத்துவோம். எங்கள் அடுத்த சந்ததிக்காக எங்கள் திலீபனின் வரலாற்றை எடுத்துச் செல்வோம். நன்றி.
திலீபன் சுமந்த விடுதலை கனலில் இன்று உருகிறது இங்கே ஒரு இதயம். திலீபன் சுமந்த விடுதலை உணர்வை இன்றும் சுமக்கிறது இங்கே ஒரு மனிதம்.
உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா? இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளி அல்லவா? உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா? இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா, வானத்து நிலவா ஈகத்தில் மலையாய், வானத்து நிலவா ஈகத்தில் மலையாய், ஒவ்வொரு உள்ளமெங்கும் உதயமாகி நின்றாய். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா. இரக்கமில்லா மனிதன் கண்டோ, ஈரமில்லா வதையில் வெந்தோ, இதயமழும் வகையாய் கரைந்தாய், எம் உணர்வின் உயிராய் பிறந்தாய். வந்து தொலைத்தார் உதிரம் குடித்தார், பாரதத்தின் முகத்திரை நீயும் கிழித்தாய். கண்ணில் வெள்ளம் பெருக எங்கள் உயிரை நீயும் பிரிந்தாய். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா. நெருப்பெனினும் துணிந்தே கடந்தோ ஊர் விடி.